தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு பேரியக்கத்தின் நிகழ்வில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்பாடும் விழாவில் ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த தின விழாவில் அடியேனுக்கும் வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு மாபெரும் இயக்கமாக இதனை வளர்த்து இன்றைக்கு சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தினுடைய தலைவர் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் அவர்களுக்கும், என்னை செதுக்கியவர்கள் ஒருவர் என்று சொல்லலாம். பாடல்கள் ஏராளம் எழுதினாலும் ஆலிம்களிடத்திலே கொடுத்து அதற்கு அப்ரூவல் வாங்கணும் அப்படின்ற நினப்பில் வரும்போது என்னுடைய அருமைக்குரிய சையத் அபுதாஹிர் மலரி அவர்கள் எனக்கு பெரும் பக்கபலமாக இருந்தவர்கள். அதே போல இப்போது பாடலை பாடிவிட்டு அமர்ந்திருக்கின்ற அகமது சாலி ஃபைமியும் எனக்காக பல பாடல்களுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறார்கள். என்னுடைய ஊரின் மண்ணின் மைந்தர் அருமைக்குரிய கவிஞர், பாடகர், ஆலிம் அருமை சகோதரர் உமர் ஹசரத் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். காலையில் கூட அவருடைய பாடல் கேட்க வேண்டும் என்ற ஆசைக்காக நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேட்டதுக்கப்புறமா ஓதுநாயகத்தை பற்றி ஒரு பாட்டு ரொம்ப அருமையாக பாடி காட்டினாங்க. அவங்களுக்கு நன்றி. இந்த பாடலை பாடகனாக வர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கிடைச்ச ஒரு எனக்கு வழிகாட்டின்னா நம்முடைய அருமைக்குரிய ஆலிம் கவிஞர் ஹுசைன் வன்பி அவங்க தான் எனக்கு வழிகாட்டி. எனக்கு நான் எனக்கு குருவாக எடுத்துக்கிறதெல்லாம் அவங்களும் நாகூர் சலிமன்னன் அவர்களும் மறக்க முடியாதவர்கள். பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பாடி காட்டினதை வச்சு தான் நம்மளும் பாடினா என்னன்ற ஒரு ஆசைக்கு வந்தது. இன்றைக்கு பல பாடல்களை பாடி இருக்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு பொருளாளராக இருந்து அருமணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற சூரத் கனி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். அதுபோல முஹிபுல் உலமா பல பாடல்களை எழுதி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமே இருநூறு பாடல்களை எழுதி இன்றைக்கு அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆலிம் பெருமக்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட இதில் நூற்றுக்கணக்கான ஆலிம்களை என்னுடைய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கெடுத்த வாய்ப்பு தந்திருப்பேன் என்ற அந்த ஒரு சந்தோஷமான உணர்வு எனக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழ் பாடுகின்ற இந்த மேடையில் பண் பல பாடகர்களெல்லாம் சிறப்பாக பாடினார்கள். நான் பாடலை எழுதியவன், எழுதி கொண்டிருக்கிறவன், எனக்கும் ஒரு பாடுவதற்கு வாய்ப்பு தந்ததற்கு நன்றி கூறி இந்த பாடலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கடிதமாக எழுதியிருக்கிறேன் என்பதை உங்கள் கவனத்தில் கொண்டு வருகிறேன். இந்த பாடல் இப்போது உங்களுக்காக. இறை தூதர் நபிக்கு என் ஏக்க உணர்வை எழுத்தாக்கி நான் வடிக்கும் கடிதம், நபி ஏற்பீர்கள் இரு வாழ்வும் விடியும். இறை தூதர் நபிக்கு என் ஏக்க உணர்வை எழுத்தாக்கி நான் வடிக்கும் கடிதம், நபி ஏற்பீர்கள் இரு வாழ்வும் விடியும். மறை போற்றும் நபியே மஹ்ஷரில் என் துணையே, மனம் பாடும் உங்கள் புகழ் நாளும், இறை அருள் என்னை அதனாலே சூழும். இறை தூதர் நபிக்கு என் ஏக்க உணர்வை எழுத்தாக்கி நான் படிக்கும் கடிதம், நபி ஏற்பீர்கள் இரு வாழ்வும் விடியும். மக்காவை கண்டிடவும் காபாவை வலம் வரவும் மனதுக்குள் கோடி கோடி திட்டம் நபியே. மக்காவை கண்டிடவும் காபாவை வலம் வரவும் மனதுக்குள் கோடி கோடி திட்டம் நபியே. ஹஜருல் அஸ்வதினை முத்தமிட தொங்கோட்டம் ஓடிட சுகம் கண்டு நிற்கவே எண்ணம் நபியே. மக்காவை கண்டிடவும் காபாவை வலம் வரவும் மனதுக்குள் கோடி கோடி திட்டம் நபியே. ஹஜருல் அஸ்வதினை முத்தமிட தொங்கோட்டம் ஓடிட சுகம் கண்டு நிற்கவே எண்ணம் நபியே. நீங்கள் தொழுத தடம் மெஹராஜின் தொடக்க இடம் என்று எங்கும் சுற்றி சுற்றி மகிழ்வே நபியே. நீங்கள் தொழுத தடம் மெஹராஜின் தொடக்க இடம் என்று எங்கும் சுற்றி சுற்றி மகிழ்வே நபியே. ஜம்ஜம் நீரமுதம் அதை பருகி நெஞ்சமெல்லாம் நினைத்துருகி சுகம் கண்டு நெகிழ்வேன் மீத நபியே. இறை தூதர் நபிக்கு என் ஏக்க உணர்வை எழுத்தாக்கி நான் படிக்கும் கடிதம் நபி ஏற்பீர்கள் இரு வாழ்வும் விடியும். அரபு மண்ணின் எழிற்சோலை மதீனாவில் நுழைவேன் நான் அகம் மகிழும் பூரணமாயங்கள் நபியே. அரபு மண்ணின் எழிற்சோலை மதீனாவில் நுழைவேன் நான் அகம் மகிழும் பூரணமாயங்கள் நபியே. தங்கள் அன்பு நீரை ரௌதாவில் கண்பணித்து சலாம் உரைத்து ஆனந்தம் கொள்வேன் அண்ணல் நபியே. அரபு மண்ணின் எழிற்சோலை மதீனாவில் நுழைவேன் நான் அகம் மகிழும் பூரணமாய் எங்கள் நபியே. தங்கள் அன்பு நீரை ரவுலாவில் கண்பணித்து சலாம் உரைத்து ஆனந்தம் கொள்வேன் அண்ணல் நபியே. நீங்கள் நின்ற மென்பரிலும் திண்ணை தோழர் படியிலும் பரக்கத்தை தேடி நான் அலைவேன் நபியே. தங்கள் பாதம் தன்னை பற்றி கண்ணீர் வழிந்தோட என் மூச்சு அடங்கிடவே வெறும் ஆசை நபியே. தங்கள் பாதம் தன்னை பற்றி கண்ணீர் வழிந்தோட என் மூச்சு அடங்கிடவே ஆசை நபியே. இறை தூதர் நபிக்கு என் ஏக்க உணர்வை எழுத்தாக்கி நான் படிக்கும் கடிதம் நபியே இரு வாழ்வும் விடியும். மறைபூற்றும் நபியே மகுஷரில் என் துணையே மனம் என்றும் உங்கள் புகழ் பாடும். இறை அருள் என்னை அதனாலே சூழும். இறை தூதர் நபிக்கு என் ஏக்க உணர்வை எழுத்தாக்கி நான் படிக்கும் கடிதம் நபி ஏற்பீர்கள் இரு வாழ்வும் விடியும்.